64 கணபதி திருவடி சரணம்.
வணக்கம், நான் உங்கள் லோகநாதன். இப்போ நம்ம பார்க்க போகிற பதிவு மிக அற்புதமான பதிவு. என்னன்னா, நம்மளோட பண கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு பண வரவும் நம்மளுக்கு அதிகமாக வரணும். இது போன்று நம்மளுக்கு பண கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தும் நீங்கணும்னா அம்மா மகாலட்சுமி தாயோட திருவடியில் நம்ம சரணடையணும். எல்லாத்துக்கும் தெரியுது, சரிங்களா? இது போன்று அந்த மாதிரி நம்மளுக்கு கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் நீங்கிறதுக்கு அம்மா மகாலட்சுமி தாயோட திருவடியில சரணடைஞ்சு அம்மா மகாலட்சுமி தாய்க்கு உண்டான மந்திரங்களை நம்ம ஜெபிச்சு அம்மாவுக்கு யந்திர பூஜைகள், மந்திர பூஜைகள், கலச பூஜைகள் செய்யக்குள்ள அம்மா மகாலட்சுமி தாயி மனம் இறங்கி வந்து நம்மளுக்கு தேவையான சகல சௌபாகியங்களும் கொடுத்து சகல ஐஸ்வர்யங்களும் கொடுத்து நம்மளோட மன நிம்மதி கொடுப்பாங்க, சரிங்களா? நாமளும் நல்லா இருப்போம், நம்ம குடும்பமும் நல்லா இருக்கும். அம்மா மகாலட்சுமி தாயை வழிபாடு பண்ணக்குள்ள இவ்வளோ மகிமையும் அற்புதங்களும் நிறைஞ்சது என் தாய் மகாலட்சுமியோட அம்சம், சரிங்களா? இதுக்கு உங்களுக்கு தெரிந்த முறையில இருந்தாலும் சரி, இப்ப நான் ஒரு முறை சொல்றேன், அற்புத முறை. வெள்ளிக்கிழமையில அம்மாவுக்கு பூஜை செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு, சரிங்களா? அதுவும் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில எந்த வீடுகளில் அம்மா மகாலட்சுமி தாய்க்கு பூஜை செய்யறோமோ அந்த வீடுகளில் செல்வங்கள் வற்றாம அப்படியே நிறைஞ்சு அம்மா வழங்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? அம்மாவுக்கு உண்டான மகிமை எண்ணில் கோடி இருக்கு, சரிங்களா? அம்மாவுக்கு உண்டானது அஷ்டலக்ஷ்மி தேவியரும் மனம் மகிழ்ந்தாங்களா அம்மா நம்மளுக்கு தனதாதேவி வந்து நம்மளுக்கு அருளாசி பண்ணி தனமலை பொழிவாங்க, சரிங்களா? அவங்க மனசை நம்ம குளிர்விக்கணும். என்ன பண்றோம்? அம்மாவுக்கு வெள்ளிக்கிழமை நாளாக செலக்ட் பண்ணிக்கிறோம். அதில் சுக்கிர ஓரையை செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த சுக்கிர ஓரைகளில் அம்மாவுக்கு உண்டான மந்திரங்களை ஜெபம் பண்ணுறோம். அம்மாவுக்கு உண்டான கலசங்கள் வைக்கிறோம், பூஜைகள் செய்கிறோம், அம்மாவுக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் செய்கிறோம். இது போன்ற எல்லாம் அம்மாவுக்கு நம்ம ரெடி பண்ணி செய்யக்குள்ள செஞ்சு அம்மாவோட மனசு நம்ம குளிர்விக்கணும், சரிங்களா? அப்படி நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் சுக்கிர ஓரையை கரெக்டாக கடைபிடிச்சி கரெக்டாக வார வாரம் இதுக்கு உண்டான வழிபாடு முறை அம்மாவை நம்ம சாந்தப்படுத்தி குளிர்விச்சு அம்மாவை மனம் மகிழ வச்சுக்கிட்டே இருந்தோமா அம்மா நம்மளுக்கு உண்டான தன தானியங்களை வாரி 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 வழங்கிட்டே இருப்பாங்க, சரிங்களா? இதுக்கு இல்லாம நம்ம குருநாதர்கள் வந்து ஒரு அற்புத மந்திரங்களை கொடுத்துருக்காங்க, சரிங்களா? என்ன மந்திரம்னா, ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் தனநாயகியை ஸ்வர்ண ஆகர்ஷ்ண தேவியாயை சர்வ தரித்ரம் நிவாரணாய ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் தனநாயகியை சொர்ண ஆகர்ஷ்ண தேவியை சர்வ தரித்ரியம் நிவாரணாய ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹா அப்படிங்கிற ஒரு அற்புத மந்திரம். சரிங்களா? இது சொல்லி முடிச்சுட்டு ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம, ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியை நம அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொன்ன மந்திரத்தை உங்களால முடிஞ்சா 108 முறை உரு கொடுங்க. சரிங்களா? பிறகு நான் சொன்னேன் இல்லைங்களா இன்னொரு மந்திரம், இதையும் 108 முறை உரு கொடுங்க. சரிங்களா? இது நீங்க முன்னாடியே அந்த சுக்கிர ஓரையை கரெக்டாக வெள்ளிக்கிழமை நாள் செலக்ட் பண்ணி இந்த மந்திர பிரயோகம் செஞ்சு 108 முறை கொடுக்கக்குள்ள உங்களுக்கு நிச்சயமா அம்மா மகாலட்சுமி தாயி அஷ்டலட்சுமி தாயி தனமழை பொழிந்தே தீருவாங்க, உறுதியா பொழிவாங்க. என்னன்னா நம்ம அம்மாவுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு ரகசியமான மந்திரத்தை அம்மாவுக்கு நம்ம உச்சரிச்சு சொல்லிக்கிட்டே இருக்கோம். சரிங்களா? அம்மாவுக்கு அந்த பீஜ மந்திரங்கள் வந்து அற்புத பலன் தரும். அம்மா மகாலட்சுமி தாய்க்கு பீஜ மந்திரங்கள் அற்புத பலன் தருந்து அம்மா நம்மளுக்கு பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகத்தையும் தந்து நம்மளோட தரித்திரங்க எல்லாத்தையும் நீக்கி நம்மளுக்கு பணமழை தனமழை பொழிவாங்க. நிச்சயமா தனதானியங்கள் விருத்தி ஆகும். ஏன்னா நம்ம பண்ற பூஜை வந்து வெள்ளிக்கிழமை நாள் அற்புதமான நாள். சரிங்களா? அதுல அம்மாவுக்கு பிடித்த நெய் தீபம் போடுங்க. அதுல வந்து தாமரை திரி கட்டாயம் போடுங்க. அதுல சிறிது கற்பூரம் போடுங்க, சிறிது பச்சை கற்பூரம் போடுங்க, சிறிது கற்கண்டு போடுங்க, சிறிது ஏலக்காய் போடுங்க. சரிங்களா? அதே போல வசம்பு கிடைச்சாலும் சிறிது அதுக்குள்ள போடுங்க, இந்த விளக்குக்குள்ள போடுங்க. இது போன்ற பல ஆகர்ஷண சக்திகளை அந்த தீபத்துல நம்ம கொடுக்கறதுனால நீங்க வைக்கிற கலசத்துக்கு, எந்திரங்களுக்கு, நீங்க பிரயோகம் பண்ற மந்திரங்களுக்கு சக்தி பெற்று அம்மா மனமகிழ்ந்து உங்களுக்கு நிச்சயமா பரிபூர்ண அருளாசியும் அனுகிரகத்தையும் கொடுப்பாங்க. தனமழை நிச்சயம் பொழிந்தே தீருவாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரவார மிக சிறப்பு. ரெகுலரா பண்ணுங்க. எந்த காலையில சுக்கிரவாரம் கெடுத்தாலும் சரி, நைட்ல சுக்கிரவாரம் இருந்தாலும் சரி, நைட்டு சுக்கிரவார சிறப்பு. சரிங்களா? இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்துல விடியகாலம் சிறப்பு. சரிங்களா? இதுல எந்த டைம் உங்களுக்கு முடியுதோ அப்ப மகாலட்சுமி தாய்க்கு வெள்ளிக்கிழமை செலக்ட் பண்ணி இந்த பூஜையை அம்மாவுக்கு பண்ணக்குள்ள அற்புத பலன் தரும். சரிங்களா? நீங்க உங்களுக்கு சக்கரை வேணும், எந்திரம் வேணும்னா கடைகளில் போய் கேட்டிங்களா பூஜா ஸ்டோர்ல நிச்சயமா கிடைக்கும். சரிங்களா? அஷ்டலட்சுமி தாயோட சக்கரங்கள் வாங்கினாலும் சரி, அம்மா மகாலட்சுமி தாயோட சக்கரங்கள் வாங்கினாலும் சரி, அம்மா மகாலட்சுமி தன ஆகர்ஷண சக்கரம்னு கேட்டாலும் சரி, இதில் எந்த சக்கரம் கிடைச்சாலும் வாங்கிக்கோங்க. கலசம் வைக்கிற முடையில வச்சு அம்மாவுக்கு இந்த கலசத்துக்கு முன்னாடி வச்சு நான் சொன்ன தீபத்தை எடுத்து வச்சு அம்மாவுக்கு பிடிச்ச தாமரையினால் அர்ச்சனை பண்ணி 108 காயினால் அம்மாவுக்கு அர்ச்சனை பண்ணி அம்மாவை மகிழ்விக்கக்குள்ள 108 ரூபாய் காயின் எடுத்துக்கோங்க. அந்த 108 புனிதமாக கழுவிக்கோங்க. ஒன்று ஒன்றையும் தாமரை இலையில வச்சு அந்த 1 ரூபாய் காயின்னு தாமரை இலையில வச்சு வச்சு அந்த தாமரை இதழ்களில் 1 ரூபாய் காயினை வச்சுக்கோங்க. அந்த ஒரு ஒரு இதழாக அம்மாவுக்கு 108 முறை மந்திரங்களை உருவேற்றுங்க. ஒரு ஏத்தக்குள்ள அற்புத பலன் தரும். இந்த 108 காயினும் அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. வார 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 பூஜைக்கு அந்த 108 காயினையே பயன்படுத்திக்கோங்க. இந்த காயினை அப்படியே சுற்றி பக்கத்துலேயே அம்மாவட்டையே பூஜை ரூமில் வச்சிருங்க. டெய்லியும் அந்த காயினை தொட்டு தொட்டு கும்பிடுங்க. உங்களுக்கு தனவரவு நிச்சயமாக பொழிஞ்சே தீரும். சரிங்களா? அம்மா கருணை காட்டுவாங்க, நிச்சயமாக காட்டுவாங்க. சரிங்களா? இது ஒரு அற்புதமான பதிவு, பயன்படுத்திக்கோங்க.
Please subscribe the Sri Vetri Ganapathi ஆன்மீக நிலையம்.